பாவாணர் செந்தமிழ் வானம் கவிஞர் பெருமக்களை தான் அதிக அளவில் உருவாக்கி கொண்டிருக்கிறது நாளும் என்று வாதிடுவதற்காக ஆசிரியர் ராஜேந்திரன் ஐயா அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். ஐயா வாருங்கள். தங்களுடைய
வையகத்தை பாவித்திட வைத்த பாட்டுத் தலைவன் பாரதியை வணங்கி, ஆண்டுகளாக ஆக வயது ஏற ஏற இளமை கூடும் பேராதியம் பெற்ற என் தமிழ் அன்னையை வணங்கி, எங்களை உயரத்தில் நிற்க வைக்க, எங்களை உயரத்தில் நிற்க வைக்க, தரணியை ஆள வைக்க பாரதி பாவாணர் செந்தமிழ் வானத்தை வணங்கி, இங்கு வந்திருக்கின்ற ஆன்றோர்களை சான்றோர்களை அத்தனை பேரையும் முதற்கண் வணங்கி நன்றி நன்றி கலந்த வணக்கங்களை உரித்தாக்கி கொள்கின்றோம். இன்றளவும் என்றளவும் முதலில் வருவது பாடலா வசனங்களா? இன்று கூட காலையில் நீங்கள் எங்கே பார்த்தாலும் பாட்டு தான் நினைவுக்கு வரும். ஏதாவது ஒரு பாட்டு பாட்டு என்றால் தான் எல்லாருக்கும் நினைவில் வரும். இப்போ அவங்க பேசிட்டு போனாங்க, அச்சமில்லை அச்சமில்லை. அது வந்து பாரதியார் என்ன பாடினாரு? கவிதை பாடல்கள். பாரதி ஊர் ஊராக சென்று பாட்டு பாடி சுதந்திர தாக்கத்தை உண்டு பண்ணியதனால தான் சுதந்திர தாக்கத்தை உண்டு பண்ணி எழுச்சி விட செய்தார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதை போல தான் பாரதி பாவாணர் செந்தமிழ் மன்றமும் பல்வேறு கவிதை போட்டிகள், கவிதை போட்டி ஆழச்சிறந்த தினம் தினம் படைப்புகளை கொடுத்து புது புது படைப்பாளர்களை உருவாக்கி, என்னை போன்ற நான் கவிதை எழுதுவதுதான் இங்கு வந்தேன், இன்று கவிஞனாக்கி விட்டேன். என்னை போன்ற ஆயிரக்கணக்கான கவிஞர்களை உருவாக்கிய பெருமை பாரதி பாவாணர் செந்தமிழ் வானத்துக்கே உண்டு. ஒரு படத்துல கூட சொல்லுவாரு, நம்ம பார்த்திபன் நடிகை ரம்பாவை பார்த்து ஸ்வீட்ஸாலே ஸ்வீட் சாப்பிடுகிறது என்கிறார். அந்த வசனம் இன்றளவும் நிலைத்து நிற்கிறது. இப்ப இந்த ரெண்டு குழந்தைகள் இருக்கிறது, ரெண்டு குழந்தைகள் கவிஞர்கள் தான். கவிஞர் ஏதோ ஒரு மனக்குழப்பம், மன நிம்மதி, மனச்சங்கடம், மன மகிழ்ச்சி ஏற்பட்டால் பாடலை கேட்கின்றோம், மன நிம்மதி அடைகிறது. எந்த ஒரு பேச்சு வந்து என்றும் நிலைத்து நிற்க போறதில்லை. இப்போ குழந்தைகள் ரெண்டு பேர் பேசிட்டு இருக்காங்க, மேலே விட்டா அழகா பேசுவாங்க. இவங்களுக்கு பேச்சு என்பது இவர்களுக்கு இயல்பாகவே வரக்கூடியது. பேச்சு கொஞ்ச நாள்ல யாரா இருந்தாலும் கூச்சம் அச்சம் என்பது இருக்கும், கொஞ்ச நாள்ல அது மடங்கிவிடும். ஆனா கவிதை என்பது வராது. ஒரு பொருளை ஒருவன், கவிஞன் ஒருவன் உள்ளார்ந்து ஒரு பொருளை இப்பொழுது மரத்தை பார்க்கின்றால் அதை உள்ள உணர்ந்து அதன் வழியாக கவிதை வடிக்கிறான். அதை போன்று என்னாலும் கவிதை தான். பாரதி பாவாணர் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தும் போதிலும் கவிதைகளை தான் அதிகமான கவிஞர்களை வட இந்தியா, இந்தியா போன்ற பல்வேறு நாடுகளில் படைத்துள்ளார்கள். நமது கவிஞர் வாலி கலைஞரை பற்றி சொல்லும்போது, முதல்வர்களில் கவிஞராக இருந்தவர் கலைஞர், கலைஞர்களில் முதல்வராக முதல் ஆளாக இருந்தவர் கவிஞர் என்று அழகாக புரிந்துள்ளார்.
இசை நான் இளையராஜா மாலை பொழுதின் மயக்கத்திலே என்ற பாடலின் வாயிலாக நான் மிகச்சிறந்த நிலையை அடைந்தேன் என்கிறார். இப்பொழுது நமது பாரதி பாவாணர் செந்தமிழ் மன்றம் ஆகச்சிறந்த கவிஞர்களை, என்னை போன்ற கவிஞர்களையும் இன்னும் வந்திருக்கின்ற கவிஞர்களையும் உருவாக்குகிறது உருவாக்குகிறது என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், வணக்கம்.
அருமை அருமை ஐயா, உங்களுடைய உரை அருமை. பாரதி பாவாணர் செந்தமிழ் வானம் நாளும் வளர்ப்பது சிறந்த கவிஞர்களைத்தான் என்று கவிஞர்களுக்கு ஆதரவாக மிகச் சிறப்பாக உரையாற்றிய ஐயா அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துகள். அடுத்ததாக இல்லை.